சாராவுக்கும் இப்ராஹிமுக்கும் பிள்ளை பிறக்க தாமதமானது. நீண்ட காலம் குழந்தை இல்லை. கணவனுடைய அந்த வருத்தத்தை புரிந்தார்கள் சாரா அம்மா அவர்கள். நம் மூலம் நம்முடைய கணவனுக்கு ஒரு சந்ததி கிடைக்கவில்லையே என்பதை புரிந்து அந்த கணவனுடைய மனது நோகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹாஜராவை சாரா அவர்களே திருமணம் முடித்துக் கொடுத்த ஒரு முன்மாதிரி. திருமணம் முடித்துக் கொடுத்தால் அந்த ஹாஜரா அம்மா அவர்களும் சாதாரண பெண்ணாக திகழவில்லை. அதுவும் தியாகத்தின் உச்சிக்கே சென்று விட்டார்கள். கணவனின் கட்டுப்பாட்டுக்கு, கணவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடக்கிற பெண்களில் இரண்டாவதாக ஹாஜரா அம்மா அவர்களை குறிப்பிடலாம். புகாரியில் மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நான்காவது நபிமொழியில் ஹாஜரா அம்மாவுடைய தியாகம் பட்டியல் பட்டியலாக காண காண கிடைக்கின்றது. குதர் குழந்தை பிறந்தது. ஹாஜரா அம்மாவின் மூலம் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா இஸ்மாயில் என்கிற ஒரு குழந்தை அல்லாஹ் கொடுத்தான். குழந்தை வளர்ந்து தடுமாறி பால் குடிக்கிற அந்த பருவத்தில் அல்லாஹு தாலா ஒரு கட்டளை பிறப்பிக்கிறான். புனிதமிக்க அந்த காபாவுக்கு அருகில் கொண்டு போய் உன்னுடைய தாயை, உன்னுடைய மனைவியையும் உன்னுடைய மகனையும் கொண்டு போய் விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அல்லாஹு தாலா இவர் ஒரு முதன்மையான முஸ்லீம் என்று அல்லாஹ் ஏன் சொல்கிறான்? மனித சமுதாயத்திற்கே இவரை ஒரு இமாமாக ஆக்கப் போகிறேன் என்று அல்லாஹ் ஏன் சொன்னான்? இவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, ஒரு சமுதாயம் என்று அல்லாஹ் ஏன் சொன்னான்? நீண்ட காலத்திற்கு பிறகு துள்ளி விளையாடுகிற ஒரு குழந்தை தனக்கு கிடைத்ததை அப்பொழுதுதான் சந்தோஷமாக இருந்த குடும்பம் அல்லாஹ் ஒரு கட்டளை பிறப்பித்தான் என்பதற்காக வேண்டி கொஞ்சம் கூட மனதில் வருத்தம் இல்லாமல் பேரித்தங்கனிகளும் கையிலே கொஞ்சம் தண்ணீரும் எடுத்துக்கொண்டு மக்காவுக்கு, பாலஸ்தீனத்திலே இருந்த மக்காவுக்கு நடைபயணமாக வந்து அந்த பாலைவன பெருவீதியில் கொண்டு வந்து விட்டாரே, அது சாதாரண ஒரு காரியம் அல்ல. விட்டு விட்டு இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் கொஞ்சம் கூட திரும்ப பார்க்காமல் பாலஸ்தீனத்தை நோக்கி தன்னுடைய முதுகை திருப்பிக் கொண்டு ஒட்டகத்திலே ஏறி பயணமாக தயாரானார். ஹாஜரா அம்மா அவர்கள் கையில் இருக்கின்ற அந்த குழந்தையோடு இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அழைத்தார்கள். எங்கே செல்கிறீர்கள் எங்களை விட்டுவிட்டு? உங்களுடைய நோக்கம் என்ன, உங்களுடைய லட்சியம் என்ன என்று கேட்டார்கள். எந்த பதிலும் சொல்லவில்லை இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். ஹாஜராம் அவர்கள் இறுதியாக ஒரு கேள்வி கேட்டார்கள், இது அல்லாஹ்வுடைய கட்டளையா என்றார்கள். ஆமாம் என்று தலையசைத்தார் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அடுத்த கணம் ஹாஜரா அம்மாவுடைய வாயிலே இருந்து வந்த வாசகம், அல்லாஹ் இந்த கட்டளை பிறப்பித்தால் என்னையும் எனது மகனையும் என்னுடைய ரப்பு பார்த்துக் கொள்வான், நீங்கள் உங்களுடைய பயணத்தை தொடருங்கள் என்று ஹாஜரா அம்மா அவர்கள் கட்டளை பிறப்பித்தார்கள்.